இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடின் இரண்டு வாசகங்களும் நீரை பற்றி, வாழ்வளிக்கக்கூடிய நீரை பற்றி நமக்கு எடுத்துரைக்கிறது. முதல் வாசகத்திலே கோவிலிலிருந்து கிழக்கிலிருந்து நீர் புறப்பட்டு முதலிலே ஓடையாக பின்பு ஆறாக பேராக பெருகியதை இறைவாக்கினர் எசேக்கியேல் இறைவாக்கினரும், இன்றைய நாளின் நற்செய்தி வாசகத்திலே இயேசு நலமளித்த பெத்சாய்தா குளத்தின் நீரை பற்றியும் நாம் வாசிக்க கேட்கிறோம். நீர் என்பது தூ அருள் அடையாளமாக அடையாளமாக பயன்படுத்தப்படுகிறது. வாழ்வளிக்கிற நீர் தூய ஆவியாரின் அடையாளமாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த நீரானது ஆலயத்திலிருந்து எவ்வாறு புறப்பட்டு வருகிற பொழுது முதலிலே ஆறாக பேராறாக பெருக்கெடுத்ததோ, அதே போல நம்முடைய வாழ்வில் இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்தை இந்த பின்னணியில்தான் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது யோவான் எழுதிய நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு இறை வார்த்தைகளிலே நாம் வாசிக்கிறதை போல, உங்களில் யாரேனும் தாகமுற்றிருந்தால் அவர் என்னிடத்திலே வரட்டும், என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் அந்த நீரை பருகட்டும் என்று அவர் குறிப்பிடுவார். மேலுமாய் யோவான் நற்செய்தியாளர் தொடர்ந்து வருகிற வசனங்களிலே அந்த நீரானது அவரிடம் நம்பிக்கை கொண்டு பெறப்போகிற தூய ஆவியே என்று குறிப்பிடுவார். ஆக இங்கு நீர் என்பது தூய ஆவியாரை குறிக்கிறது. யார் யாரெல்லாம் கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்வை வாழ்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வு தூய ஆவியாரால் நிரப்பப்படுகிறது. அந்த நீரானது எங்கெல்லாம் செல்கிறதோ அங்கு வளமையும் செழுமையும் கொண்டதாய் விளங்கியது போல ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்வை நீங்களும் நானும் வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்வும் கூட அடுத்தவர்களுக்கு பயனளிப்பதாய் இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்வில் கூட தேங்கி நிற்கிற வாழ்வாக அல்லாமல் பெருக்கெடுத்து ஓடுகிற வாழ்வாக ஆவியானவரை நிறைவாக பெற்று அவருடைய செயல்களை அடுத்தவர்களோடு பகிர்கிற ஒரு வாழ்வாக இருக்கிற பொழுதுதான் அது முழுமை பெறுகிறது. நம்முடைய அன்றாட வாழ்விலும் அத்தகைய ஆவியாரை பெற்று ஆவியாரின் துணையோடு ஆண்டவருடைய வழி நடக்க வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.